ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ரிது, கன்னியா மாதம், அதாவது புரட்டாசி மாதம் நாலாம் தேதி இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை, பிருகுவாசரம். திருத்தீயை திதி நாற்பத்தொம்போது நாழிகை நாற்பத்தி நாலு வினாடிகை, அதாவது இரவு ஒன்னே முக்கால் பரியந்தம் வியாப்தி உள்ளது. ஸ்ராத்த தினமாக திருத்தியையே கருத வேண்டும். ரேவதி நட்சத்திரம் எட்டு நாழிகை ஐம்பத்தி ஆறு வினாடிகை, அதாவது காலை ஒன்பதரை மணி பரியந்தம் வியாப்தி உள்ளது. துருவா என்ற கரணம் முப்பத்தாறு நாழிகைக்கும், அதற்கு பிறகு வணிஜை என்ற கரணம் இருபத்த இருபத்தி ரெண்டு நாழிகையும் வியாப்தி உள்ளது. தியாஜ்யமானது ஐம்பத்தி ஐந்து நாழிகைக்கு ஆரம்பிக்கிறது. பிருகதி கௌரி விரதம் என்ற கௌரியான அம்பாளை பூஜிக்கத்தக்கதான திருத்தீயையாக இன்றைய தினம் அமைந்துள்ளது. சந்திரனானவர் மேஷத்திற்கு எட்டு நாழிகை ஐம்பத்தாறு நாழிகைக்கு பிரவேசிக்கிறார், அதாவது ஒன்பதரை மணிக்கு பிரவேசிக்கிறார் என்பதாக அறிகிறோம். வணக்கம்.